கர்த்தரின் சத்தம்.
கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். சகரியாவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 8ஆம் வசனத்தில் இப்படி வருகிறது. சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை கொள்ளையிட்ட ஜாதிகளிடத்திற்கு என்னை அனுப்பினார், உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற ஒரு பாதுகாப்பை நாம் இங்கே புரிந்து கொள்ள முடியும். வசனம் சொல்லுகிறது பாருங்கள், உங்களை கொள்ளையிட்ட ஜாதிகளிடத்திற்கு அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. ஒரு காலத்தில் நம்மை அடிமைப்படுத்தி இருந்த ஜனங்கள் இருந்தார்கள். ஒரு காலத்திலே நம் மீது ஆதிக்கம் செலுத்தின மக்கள் இருந்தார்கள். ஒரு காலத்திலே நம் மீது அதிகாரம் செலுத்தின மக்கள் இருந்தார்கள். இப்ப அதே மக்களிடத்திலே வசனம் சொல்லுகிறது, என்னை அனுப்பினார். சகரியா தீர்க்கன் மிக தெளிவாக சொல்லுகிறார். அப்படி சொல்லிட்டு அவர் சொல்றாரு, இதுல வரக்கூடிய ஒரு பதம் மிக மிக முக்கியம். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். ஏன் என் விரலை தொடுகிறான், முதுக தொடுகிறான், முடிய தொடுகிறான் அப்படின்னு சொல்லலை. கண்மணி. நீங்க நல்லா தூங்கிட்டு இருக்கிறீங்க, நல்லா தூங்கிட்டு இருக்கிறீங்க, நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது கண் அதாவது கண்ணு மேலே கையை வச்சா நம்மளையும் அறியாமல் கண் அப்படி சிமிட்டிடுவோம், அப்படி முழிச்சு பார்த்துருவோம். உடனடியாக நமக்கு ஏதோ ஒன்று வருகிறது என்பதை தெரிவிக்கக்கூடிய ஒன்றாக அது இருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, என்னை தொடுறவன் அவருடைய கண்ணின் மணியை தொடுகிறான். எவ்வளவு அருமையான மேல அவர் கன்சர்ன் உள்ளவர், கரிசனை உள்ளவர். என் மேல ஒருத்தன் தொட்டாலே அது என் ஆண்டவருடைய கண்ணை தொட்டு அவருக்கு உடனே அடியாக தகவல் போகிறது. நம்ம நினைக்கிறோம் சில காரியங்கள் நமக்கு இது ஆண்டவருக்கு தெரியாம தான் நடக்குதுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நோ, வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது பாருங்கள். நாம் புரிந்து கொள்ளும் வண்ணம் இந்த வார்த்தைகள் இருக்கிறது. என்ன சொல்லுகிறார்? உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். சில நேரங்களில் நம்மளையும் அறியாம கண்ணை தொட்டாச்சுன்னா பலார்னு ஒரு அடி அடிச்சிருவோம். அனிச்சை செயல். இப்படிதான் நமக்கு ஒரு பாதிப்பு. நான் என் ஆண்டவர் சும்மா இருப்பவர் அல்ல. கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு நீர் வைத்திருக்கக்கூடிய பாதுகாப்பை நினைத்து நாங்கள் உம்மை துதிக்கிறோம். அதை நினைத்து நாங்கள் உம்மில் மகிழ எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.